வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நிறைய மக்களுடைய வாழ்வு பார்த்தீங்கன்னா அது வேதனை தரக்கூடிய வாழ்வா தான் சார் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அது நாங்க வெளியே சொல்றதில்ல. கேட்டா அது எங்களுக்கு விதி தந்த வாழ்வு அப்படின்னு சொல்லி நாங்க எங்களை நாங்களே சமாதானம் பண்ணிக்கிறோம். ஆனா வேதனை வாழ்வா இருந்தாலும் சரி, அது விதி வாழ்வா இருந்தாலும் சரி, அது மாத்தி எழுதக்கூடிய சக்தியை பகவான் வந்து இந்த புவிக்கு வந்து அறிவிச்சுன்னுக்கிறார். இன்னைக்கு அந்த சக்தியை பத்தி எங்களுக்கு விரிவா சொல்லுங்க சார்.
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அஸ்வபதிங்கிற மன்னர் குழந்தை இல்லை என்பதற்கான 18 ஆண்டுகள் தவமிருந்து தன் குலதெய்வமான சாவித்திரி தேவியை நோக்கி அவர் தவமிருந்து அந்த தேவியின் கருணையினாலே இவருக்கு ஒரு குழந்தை தர வேண்டும் என்று அவள் விரும்பி ஒரு ஆண் குழந்தை கொடுப்பாள் என்று அஸ்வபதி எதிர்பார்த்து ஒரு ஆண் குழந்தை இல்லை, 100 ஆண் குழந்தைக்கு இணையான ஒரு பலம் பொருந்திய ஒரு மகா சக்தியாக ஒரு பொண்ணை, அதுவும் என் பேர் கொண்ட சாவித்திரியே உனக்கு நான் மகளாக தரேன்னு கொடுத்த அந்த சாவித்திரியை தான் அஸ்வபதி வளர்த்தார். ஆனால் பகவான் ஸ்ரீ அரவிந்தருக்கு ஒரு சூரிய புத்திரி தனக்கு மகளாக பிறந்து அந்த யோக புத்திரியை வளர்க்கிறார். அஸ்வபதி வேறல்ல, அரவிந்தர் வேறல்லன்னு நம்ம சொல்றோம். அந்த அஸ்வபதிக்கு பிறந்த அதே சாவித்திரியை பகவான் தன் யோகத்திலே எடுத்து வளர்க்கிறார். அந்த வளர்க்கிற அந்த சாவித்திரி தனக்கு பிறந்த சாவித்திரியாக வளர்க்கும் போது இறையன்னையாகிய எந்த அன்னை சாவித்திரியை அஸ்வபதியாக அரவிந்தராக இருக்கக்கூடியவருக்கு யோக புத்திரியாக வரமாக கொடுத்தாரோ அந்த இறை அன்னை பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் இதயத்திலே கலந்து அவருடைய ஆன்மாவிலே கரைந்து அவருடைய வாழ்வை தவம் நிறைந்த வாழ்வாக மாற்றி நமக்கெல்லாம் தாயாக, பிரபஞ்ச அன்னையாக, மகா சக்தியாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறாளே பெரும்பேறு கண்டிகையிலே. 95வது பக்கத்திலே பகவான் எந்த வரியையும் ஏவிலே தொடங்கி 5 வரிகளிலே விளக்குகிறார். ஒன்று, alone he moved watched by the infinite அப்படிங்கிறார். அவர் மட்டும் தனித்துவமாக இந்த யோக வழியில் செல்கிறார். எல்லாருமாலே அவர் போல, ஒரு தனித்துவத்தோடு போகிறார். ஆனால் ஏதோ ஒரு எல்லையே இல்லாத சக்தி அவரை கவனித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறார். நாம் தியானத்தில் அமரும் போதும் நம்மையும் எல்லையற்ற அந்த இறைவன் நம்மையும் கவனித்து கொண்டிருப்பான்னு சொல்றார். அரவிந்தரையும் சரி, நம்மையும் சரி, இந்த எல்லையற்ற சக்தி நம்மளை பார்த்து கொண்டிருக்குதுங்கிறார். ரெண்டாவது ஏவல் ஆரம்பிக்கிறார். Around him and the unknowable above அப்படிங்கிறார். அப்படின்னா நமக்கு தெரியாத, புரியாத, நாம் அறியாத ஒன்று காலத்திற்கும் இந்த ஸ்பேஸ் என்கிற தேசத்திற்கும் வரையறைக்குள் கட்டுப்படாத, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எந்த வரையறைக்கும் கட்டுப்படாது. அதுதான் யூனிவர்சல் டிவைன் ஒன்று நம் மேல் இருந்து நம்மை காக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும் நல்லா. இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் எல்லா இயக்கங்களையும் இந்த ஸ்பேஸ் என்கிற இந்த அண்ட சராசரத்திற்கு மேல் ஒன்று இருந்து கொண்டு நம்மை எல்லாம் காக்கிறது என்கிறார் அரவிந்தர். மூன்றாவது ஏவல ஆரம்பிக்கிறார். All could be seen that shuns the mortal eye அப்படின்னு சொல்றார். அப்படின்னா நம் புறக்கண்களுக்கு தெரியாத ஒன்று, ஆன்ம சக்தி நிறைந்த ஒன்று நம் உலக பாதையிலிருந்தும் உலக பார்வையிலிருந்தும் நம்மை விலக்கி வைத்திருக்கிறது. மனமோன போக்கிலெல்லாம் போக விடாமல், பார்க்கிற பொருள்கள் மீதெல்லாம் ஆசைப்பட்டு விடாமல் நம்மை விலக்கி வைத்திருக்கிறது. அது மட்டும் நம்மளை கட்டவிழ்த்து விட்டு இருந்ததுன்னா, கண் போன போக்கில் நாம கரடுமுரடா இந்த உலகத்துல சுத்தி இருந்தோம்னா இந்த வாழ்க்கை அர்த்தம் இல்லாம சின்னாபண்ணமாயிருக்கும். அவன் பொறுப்போடு நம்மளை கண்காணித்து கொண்டு கவனித்து கொண்டு பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறான்னு சொல்றார். நாலாவதுலையும் ஏவல ஆரம்பிக்கிறார். All could be known the mind has never கிராஸ்ப்டுங்கிறார். அப்படின்னா மனத்திரையில் மறைந்திருக்கும் அனைத்தையும் மற்றும் மனம் அறியாத, மனமே அறியாத மற்ற விஷயங்கள் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். பகவான் நமக்கு கொடுக்கிற விஷயம் எவ்வளவு பெரிய ஞான உண்மையை சொல்றார் பாரு. மறைந்திருக்கு நம்ம மனத்திரையில, அதுவும் சரி, இந்த மனசுக்கு தெரியாத விஷயங்களும் சரி நமக்கு தெரிய வரும். அந்த அளவிற்கு இறைவன் நமக்கு உதவுறாங்கிறார். திரும்ப அஞ்சாவது எழுத்துல ஏவல ஆரம்பிக்கிறார். All could be done, no mortal will can dare அப்படிங்கிறார். அதாவது அனைத்தும் எந்த எல்லையற்ற ஆன்ம சக்தியினாலே செய்யப்படும். அப்படி செய்வதை இந்த உலக மாந்தர்களின் அறிவின் சக்தியினாலே அதை தடுக்க முடியாதுங்கிறார். உதாரணம், இந்த உலகத்தையே பிடிக்கணும்னு ஆசைப்பட்டான் ஹிட்லர். முடிஞ்சுதா? தகவல் வந்தது அரவிந்தருக்கு. அவர் ஆன்ம சக்தியை பயன்படுத்துறார். எப்படி? அந்த ஹிட்லருடைய நோக்கத்தை திசை திருப்புகிறார். பாண்டிச்சேரியில யோகத்துல உட்கார்ந்த இடத்துல பண்றார். எப்படி? ஹிட்லர் இங்கிலாந்தை நோக்கி படையெடுக்கணும். ஆனா அவனுடைய எண்ணத்திலே அரவிந்தர் புகுந்து நீ ரஷ்யாவை நோக்கி படையடுறான்னு கவனத்தை திருப்பி விட்டார். ரஷ்யாவை நோக்கி திருப்பி விட்டா அந்த பணியில 80,000 பேர்ல 60,000 பேர் இறந்துட்டான். மீதி 20,000 பேர் தப்பிச்சா போதுன்னு ஓடி வர்றதுக்குள்ள வர்ற வழியிலே அத்தனை பேர் செத்து போயிட்டான். அப்போ ஹிட்லருக்குன்னு இருந்த கோயபல்ஸுங்கிற, கோயபல்ஸ்ன்னா உண்மையை பேச மாட்டான், பொய்யை மட்டுமே பேசுவான். அதுக்கு பேர் தான் கோயபல்ஸ்ன்னு பேர். அவனுக்கு ஹிட்லர் எங்கே இருக்கிறான்னு தெரியும். ரஷ்யாவில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஹிட்லர் எங்கே இருக்கிறான்னு சொல்லு, எங்கே இருக்கிறாங்கிற இடம் தெரியலன்னா நீ பணமாயிடுவ அப்படின்னு மிரட்டி அந்த ஹிட்லர் இடத்தை கண்டுபிடிக்க போகும் பொழுது இனி தோல்வியை தழுவுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு தெரிஞ்சு எதிரிகளால் கைது செய்யப்பட்டு சித்திரவதைப்படுவதற்குள் தானும் சுட்டு கொண்டான், தன்னுடைய காதலையும் சுட்டு கொண்டு இறந்தால் அந்த ஜெர்மனி வரலாற்றையே புரட்டி போட்டவர் புதுச்சேரியில் இருந்த நம்முடைய பகவான் அரவிந்தர். அந்த நோக்கத்தை திசை திருப்பியதால் வந்த ஆன்மீக புரட்சி அது. அதை தான் சொல்றார் அரவிந்தர். அறிவின் சக்தியால் இந்த உலகத்துல எந்த சாதனையும் செய்ய முடியாது. இந்த உலகத்துல ஒரு ஆன்மீக சக்தி இருந்ததுன்னா உங்க அறிவு சக்தியினால் அதை தடுக்க முடியாதுங்கிறார். எவ்வளவு பெரிய உண்மை. அரவிந்தருடைய சாவித்திரி யோகத்தை நாம ஏன் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம்? ஒரு கேள்வி வருது இல்லை, நாம கர்மாவை கரைக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் அரவிந்தர் யோக சக்தி. அதுக்கு தான் இந்த யோக சக்தியை நாம நாடுறோம். நம்ம சுத்தி ஒரு இருள் இருக்கு எப்போதுமே. அந்த இருள் ஒளியா மாறணுமா இல்லையா? அந்த இருள் விலகணுமா இல்லையா? அதுக்கு தான் நமக்கு அரவிந்தர் யோக சக்தி தேவைப்படுது. நம்ம ஆன்மா அமைதியில் இருக்கணுமா இல்லையா? அது எப்பவுமே திளைச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப அரவிந்தர் யோக சக்தியை விட்டா நமக்கு வேற வழி இல்லையே. அவருடைய புத்திரி சூரியனுடைய மகள் அரவிந்தர் வளர்த்த அந்த சாவித்திரியோட அன்பு நம்ம ஆன்மாவை அமைதியாக்கி திளைக்க வைக்கிறாளே, நம்ம உடம்பெல்லாம் ஒளியால நிரப்புறாளே, மரண பயம் இல்லாம ஆக்குறாளே, மடி நிறைய செல்வத்தை கொட்டி கொடுக்கிறாளே, நமக்கெல்லாம் ஒரு ஊக்கம் கிடைக்குதே, அற்புதம் நடக்குதே. எவ்வளவு வேதனை வாழ்வுகள் இருந்தாலும், எவ்வளவு விதிவசமாக நாம் தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு இரும்பு சட்டத்தை கொண்டு இந்த பூமியிலே மனித வாழ்வை மாற்றி அமைக்கிறேன்னு வந்தாலே, தாம் புருஷனை மீட்டதோட இந்த விதியை தீர்மானிக்கிற யமனை தன் பின்னால் வரவழைத்தாலே ஒளியாக்கி சாதனை எனும் சந்தோஷத்தை நமக்கு கொடுத்து மகிழக்கூடிய அந்த சாவித்திரி என்கிற அரவிந்தர் புத்திரியை நாம் விளையாட்டாக பார்க்கக்கூடாது. அவளோடு ஆன்மாவோடு நாம் கரைந்து அவள் ஆன்மாவோடு நாம் விளையாடினால் நம்மை விட கொடுத்து வைத்தவர்கள் இந்த உலகில் வேற யாராக இருக்க முடியும்? யாராக இருக்க முடியும்?
இதுதான் பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு பொக்கிஷம். இதை மட்டும் பிடிச்சிக்கணும்னா வாழ்க்கையில வேதனையும் இல்லை, விதியும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
ராமாயணத்துல அந்த ராமபிரானே வியந்து போன அவங்க தம்பி பரதன் மேல இருந்த பேராமூரை பற்றி பார்க்க போறோம். ராமனுக்கு தம்பி முறை தான், ஆனால் சித்திக்கு பிறந்தவர் தான் பரதன். சித்திக்கிட்ட வளர்ந்து சாப்பிட்டு சிறு வயசுகளில் அங்கே விளையாடி மகிழ்ந்து எல்லாமே தன் பெரியம்மா ராமனுடைய அம்மாவான கௌசல்யா கிட்ட தான் வளர்ந்தார். 1000 மடங்கு பரதன் கிட்டே அன்பு காட்டியவர் யாரு? ராமனுடைய தாய். பெரியம்மாவா இருந்தாலும் ஆனா இந்த பரதன்கிற குழந்தை ராமனை விட அதிகமான அன்புக்கு பாத்திரமா இருந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். பரதன் ஊர்ல இல்லாத நேரத்துல தன் தாய் கைகை என்ன பண்ணிட்டா, தன்னுடைய மகன் அதிகாரத்தில் இருக்கணுங்கிற ஒரு ஆசையில பண்ண தப்புனால தந்தை இறந்து போக, ராமனும் சீதையும் 14 வருடம் காட்டுக்கு போக, அயோத்தி முழுவதும் இருள் சூழ்ந்து போக, கௌசல்யை எப்போதும் துயரத்தில் இருக்கும்படியான, அதாவது ராமனுடைய தாயார் துயரத்தோடு இருப்பதற்கு காரணமாகிவிட்ட பரதனுடைய அம்மாவினால் நந்தி கிராமத்திலே ராமபிரானுடைய பாத அணிகளை நாற்காலிலே வைத்து கொண்டு அரியணை ஏறிவிடாமல் பெயரளவுக்கு அரசனாக இருந்து தவம் ஏற்றி கொண்டு உலக இன்பத்தை எல்லாம் மறுத்து அயோத்திக்கு செல்லாமல் அரசாட்சி செய்து வந்தான் பரதன். காரணம், தன் அண்ணன் காட்டுக்கு போனதனால். பரதன் சொந்த தம்பி கூட இல்லை, ஆனால் வளர்ந்தது ராமனுடைய அம்மாவோடு மடியில் அல்லவா? இப்படி இருக்க 14 ஆண்டுகள் ஓடியது. எல்லா ஜோசியரையும் கூப்பிட்டார்கள். ராமன் 14 ஆண்டுகள் முடிந்து இன்று வருவதாக கெடு நிறைவடைகிறது, இன்னும் வந்து சேரவில்லை. பரதன் சொன்னான், தீயை மூட்டுங்கள், என் அண்ணன் வராத பொழுது நான் இந்த தீயிலே இறங்கி மடிவதைத் தவிர வேறு வழி இல்லை. இப்படி தீயிலே இறங்குவதின் மூலம் என்னுடைய பெரியம்மாவுக்கு என் அண்ணன் ராமன் மீது இருந்த அன்பையும் பாசத்தையும் நான் காட்ட வேண்டும் என்று அவன் தீயிலே இறங்க முற்பட்டான். மறுவினாடி சத்ருகன் பார்த்தான், அடுத்த தம்பி, அண்ணா பரதன் அண்ணா, நீ மட்டும்தான் ராமனுக்கு தம்பியா, நான் இல்லையா? தவம் நிறைந்த அன்பு ததும்பக்கூடிய பரதனுடைய தம்பி அல்லவா நானு? ராமனுடைய குணமும் பரதனுடைய அன்பும் கலந்த சத்ருக்கனாகிய நான் தீயில் மாண்டு அண்ணனின் அன்பை நானும் பெற்றவன் என்று நிரூபிக்க எனக்கு மட்டும் விருப்பம் இல்லையா? தீயில் விழுவதற்கு பரதன் முயற்சிக்கிறான், சத்ருக்கன் விழுவதற்கு அவன் தீயிலே முயற்சிக்கிறான். சத்ருக்கனை தடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு பரதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இது ஒரு நெருக்கடியான இந்த தருணம். அந்த நேரத்திலே ராமனை பெற்ற கௌசல்யை ஓடி வருகிறார். பெருமையில் சிறந்தவனே, பொறுமையும் தவமும் துறவரம் மட்டும் நிறைந்த என் செல்வமே, சிறு வயது முதல் என் மடியிலே தவழ்ந்து விளையாடி என்னோடும் ராமனோடும் உண்டு உறங்கி வளர்ந்தவனே, அநேக கோடி ராமர்கள் இங்கே நின்னாலும் உன் ஒருவனது அன்புக்கு ஈடாவார்களா பரதா என்று ராமபிரானுடைய அம்மா பேசுவதை கேட்கும் பொழுது, அண்ணனை விட என் மீது அன்பு காட்டிய இந்த தாய்க்கு நான் என்ன செய்ய முடியும் என்று அவன் கண்களிலே ஜலம் வடிந்தது. தருமமே உன் உருவிலே உடலெடுத்து உயிர் கலந்து என் பிள்ளை என்ற உறவில் இணைந்திருக்கிறது. உனது உயிர் அழிந்தால் இந்த பூலோகம், இந்த வானுலகம், அதன் ஜீவராசிகள் எல்லாம் அழிந்து போய்விடுமே. உனது உயிர் அழிந்தால் இந்த உலகத்தின் உயிர்களெல்லாம் அழிந்து போகுமே. அவையெல்லாம் உயிர் விடாமல் இருக்க அவனை தடுத்தாலும் பரதன் தன் தாய் கௌசல்யனுடைய காலிலே விழுந்து பணிந்து தான் இறப்பதற்கு இசைந்து விடுங்கள் என்று பணிந்து வேண்டுகிறான். இதை உணர்ந்த தாய் பரதனினுடைய காலிலே விழ முயற்சி செய்து தடுத்து, பரதா நீ சாகத்தான் வேண்டுமா, அதை நான் வேடிக்கை பார்க்கத்தான் வேண்டுமா என்று அவள் கண்ணீர் சிந்தி பரதனுடைய மனதை கலங்கடித்து தடுத்து நிறுத்தும் பொழுது, இது எப்பேற்பட்ட ஒரு பாச உணர்வுன்னு நீ நல்லா கவனிக்கணும். இந்த அன்பினுடைய கலப்பை கம்பன் சொல்லுகிறான். என் இல் கோடி ராமர்கள் எண்ணினும் அண்ணல் நின் அவருக்கு அருகு ஆவாரோ, புண்ணியம் எனும் நின் உயிர் போயினால் மண்ணும் வானும் உயிர்களும் வாழுமோ என்று யுத்த காண்டத்திலே எழுதுகிறார். இதற்கு பதில் உரைக்கக்கூடிய பரதன் ராமனிடத்திலே மிக்க பக்தியுடையவன், பாசமுடையவன் என்பதை நிரூபிக்கணும்ல, நிரூபிப்பேங்கிறான். இப்ப தீயில விழப்போகிற சமயம் வந்துருச்சு. திடீர்னு பார்த்தா தண்ணீர் அதை ஊத்தி அந்த எரியிற நெருப்பு கரியா மாறி போச்சு. என்ன நடந்தது? அங்கே ராமன் வந்தான், பெரியவன் வந்தான், சத்தியம் வந்தது, அன்பின் உயிர் வந்தது என்ற குரல் ஒலிக்கிறது. ராமன் வந்துவிட்டான் என்ற குரல் ஒலிக்கிறது. திரும்பி பார்க்கிறான் பரதன். கண்களுக்கு எதிரிலே ஆஞ்சநேயனுடைய முகம் தெரிகிறது. ஆஞ்சநேயன் முகம் தெரிந்து விட்டால் அங்கே ராமன் வந்து விட்டதாக அர்த்தம். அந்த சுந்தர முகத்திலே அன்பின் ஜோதி ஒளிவிட இருகரம் கூப்பி பரதன் பாதம் பணிய, பரதனின் கண்களில் ஜலம் வடிய, தம்பி பரதா, தம்பி பரதா, தம்பி பரதா என்று ராமன் சொல்லிக்கொண்டே கிட்டே வர, உன் ராமன் வந்துவிட்டேன் என்று சொல்ல, பரதனுடைய முகம் ராமனுடைய பாதத்திலே கிடத்த ராமன் வியந்து நின்று பார்க்கிறான். தாய் கௌசல்யை, தம்பி சத்ருகன், ஆஞ்சநேயன், ராமபிரானுடைய மனைவி ஜானகி, பரதனினுடைய தலையிலே சீதா பிராட்டி கைகளை வைத்து தலையை நீவி விடுகிறார். அண்ணி பரதன் தலையை நீவி விடுகிறார். அந்த பாசத்தை கொஞ்சம் அப்படி உள்ள அப்படியே உணர்ச்சியில பாருங்க. தன் கணவனுக்காக பரதன் செய்த தியாகத்தை அண்ணி எப்படி நீவி விடும்பொழுது அவள் உணர்வு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? பரதனாலேயே இன்றைக்கு இதை பரத காண்டம் தான் சொல்றோம். ராமாயண காண்டம்னு இந்த ஊருக்கு பேர் இல்லை. ராமருக்கு பின்னாடி ஆண்டவங்க லவகுசன் ஆண்டாங்க, அதுக்கு பின்னாடி ஆண்ட பேர் இல்லை. பரதன் ஆண்ட அந்த ராமபிரானுடைய பாத அணிகளை அந்த நாற்காலிலே வைத்து ஆண்ட பரதனுடைய பெயரில் தான் இந்த பரத கண்டம் என்று இன்னும் இருக்கு. அதை நல்லா யோசிக்கணும். ஜோதிடர்கள் எல்லாம் கூட்டு சொல்லும்போது ஏத்துங்க நெருப்ப இறங்கட்டும் பரதங்கிற அளவுக்கு தானே அந்த ஜோதிடம் பொய்யா போச்சு. இங்கதான் நம்ம விஷயத்துக்கு வரும். பரதன் போல 14 ஆண்டுகள், 3 14 ஆண்டுகள், 42 வருடம் தவமியற்றி இந்த பரத நாட்டிலே சாவித்திரி என்ற சிறந்த வம்ச பொக்கிஷத்தை நமக்கெல்லாம் கொடுத்து சென்றாரே அரவிந்தர். பரதனைப் போல வாழ்ந்து இந்த பாரத தேசத்துக்கு பெருமை சேர்த்த பகவான் ஸ்ரீ அரவிந்தரை பெற்ற நாமெல்லாம் என்ன பாக்கியசாலி. ராமாயணத்திலே 24,000 வரிகள், சாவித்திரியிலேயும் 24,000 வரிகள். பரதன் அண்ணன் ராமன் மீது பேரன்பு கொண்டான். நம்முடைய அரவிந்தர் நம் Annai மீது பேரன்பு கொண்டார். நமக்கும் பரதன் போல உடன் பிறந்தார் இல்லையே என்று ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சித்தி என்ற வார்த்தைக்கப்பால் உடன் பிறந்தான் தம்பியாக பரதன் ராமனோடு வாழ்ந்த அந்த பேரன்பு இந்த பூமியில் எங்கும் இல்லை என்றாலும் Annai அன்பர்களுக்குள்ளே ஒவ்வொருவரும் ராமராக வாழ்ந்து உடன் பிறந்தார் சித்தி பிள்ளையாக இருந்தாலும் பரதன் போல் வாழ்ந்து பரதனுக்கும் பெருமை சேர்த்து அரவிந்தருக்கும் பெருமை சேர்த்து புராண வரலாற்றை இந்த புண்ணிய பூமியில் உண்மையாக்குவோம். அதுதான் நாம் கேட்டு வரும் பேராமூர் பேரன்புக்கு மதிப்பளிப்பதாக இருக்கும் என்று இந்த பேரன்பிலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா பரதன் போல எல்லாருமே வாழ கத்துக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப அற்புதமான ஒரு பேரம்பு. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரமும் சாவித்திரியினுடைய வார்த்தைகளும் அதனுடைய அர்த்தங்களும் அதை பத்தி சொல்லுங்க சார்.
நம்முடைய பகவான் சாவித்திரியில் ராம்ப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். அதை நம்ம சாண்ட் பண்ணலாம், அதை தினமும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, மிகப்பெரிய சக்தியான சாவித்திரியோடு சாதாரணமாக விளையாட்டாக நம்ம விளையாடுறோம் பத்தியா, அந்த மனசு இருக்க பத்தியா, அப்பேற்பட்ட பிரபஞ்ச சக்தியான சாவித்திரியோடு நம்ம பயணிக்கிறோமே, அதை கொஞ்சம் உணரணுங்கிறார். அவ எப்பேற்பட்ட, நம்ம விளையாட்டாக பழகிறோங்கிறார். குழந்தையாக பழகிறது வேறு, அன்பாக பழகிறது வேறு, அவளோட நேசமாக இருக்கிறது வேறு, அவளோட ஆன்மாவில் கரையிறது வேறு, அவளோட இதயத்தில் இடம் வரணும்னு நினைக்கிறது வேறு.
அவளின்றி நான் இல்லைன்னு நினைக்கிறது வேற, எல்லாமே எனக்கு அவதான்னு சொல்கிறது வேற. ஆனால் விளையாட்டாக அவ கூட விளையாடாதீங்கன்னு சொல்கிறார். அடுத்து வேக்ரண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்படின்னா வீடு இல்லாமல் அலைபவன். நாம் பார்க்குறோம் நிறைய பேர் வீடு இல்லாமல் அலையிறான். நமக்குள்ள ஆன்மாங்கிற வீட்டை கொடுத்துருக்கார். நம்ம 60 வருஷம் 70 வருஷத்தில் இடிஞ்சு விழுற வீடை கட்டிக்கிட்டு அதில் அல்லல் பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அருமையான காலத்தால் அழியப்படாத பிரம்மாண்ட வீடுங்கிறத நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு. உள்ளே இருக்கு. வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்னு நம்ம சொல்கிறோங்கிறார். ஹைராட்டிக் பவர்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். தூய்மை நிறைந்த சக்தி சாவித்திரி. நாம் சாவித்திரி கூட உட்காந்து தியானம் செஞ்சோம்னா அவளுக்கும் நமக்கும் நடக்கிற அந்த தியான உரையாடல், தியான பாச பிணைப்பு இருக்குல்ல, அதுவும் தூய்மையாக இருக்குங்கிற. எங்கள் வீட்டில் சாவித்திரி படம் இல்லையே, நான் எப்படி அவளோட உட்காந்து தியானம் பண்ணுறது? ஒன்றும் வேண்டாம், அவளை நினச்சிக்கோங்க, சாவித்திரியை உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காந்து தியானம் பண்ணுங்க. அவளோட தூய்மையும் உங்கள் தூய்மையும் ஒன்று சேரட்டும். சாவித்திரி புக்கை வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பக்கம் உட்காருங்க, ரெண்டு பேரும் தியானம் பண்ணுங்க. ரெண்டு தூய்மையும் ஒன்றாகட்டும், ஒத்த தூய்மை உலகத்துக்கு பரவட்டும். என்ன அற்புதம் இல்லை? சாவித்திரி கண்டிகையில் மட்டுமா இருக்கிறா? அவளே இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கா. சாவித்திரி தான் அரவிந்தர், அரவிந்தர் தான் தெய்வீக அன்னைன்னு நம்ம பலமுறை சொல்லியாச்சு. பிராவிட்டின்னு ஒரு வார்த்தை, ஷார்ட்னஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்படின்னா மிக குறுகிய காலம்தான். எது? இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உயிர் மிக குறுகிய காலம்தான் இந்த உடம்புல தங்கியிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் 80 வருஷம், 100 வருஷம், 150 வருஷம், அதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு குறுகிய காலம்தான். மற்றபடி நம்ம உயிருக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் அதன் சக்திக்கும் எல்லையும் கிடையாது, காலமும் கிடையாது. உள்ள ஆன்மா வந்து இந்த உடம்புல குறுகிய காலம்தான் வாழுது. ஆனால் அதுக்கு எல்லை இருக்கா, காலம் இருக்கான்னா இல்லை. ஆன்மாவுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. இந்த யுகம் எப்பொழுது தோன்றியதோ, இந்த யுகம் எத்தனை காலத்துக்கு இருக்க போகிறதோ அவ்வளவு காலமும் இந்த ஆன்மா இருக்கும். அதுக்கு அழிவில்லை. ஆனால் இந்த உடலுக்கு அழிவு இருக்கிறது. சில காலம் இந்த உடம்பு இருந்தால் அதில் சில காலம் ஆன்மா இருக்கும். ஆன்மாவுக்கு அதுவே காலம் அல்ல, அது அழிவற்றது. கிளியரா சொல்றார். அது எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியது, அகண்டது, பிரபஞ்சத்தை போல. இது ஏன் ஆன்மா, இது உங்க ஆன்மா, இது அவர் ஆன்மான்னு பிரிக்க முடியாது. எல்லா ஆன்மாவும் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அண்டத்துக்கும் அப்பால், எல்லைக்கும் அப்பால், பியாண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக இருக்கிற ஆன்மாக்கள் தான் நமக்குள்ளே இருந்து கொண்டு எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த ராஜ்யத்தை நடத்துகிறது என்கிறார். அடுத்து வாலோவிங்னு ஒரு வார்த்தை சொல்றார். நீர் யானையும் பன்றியும் தண்ணியிலே தான் அதிகமாக விளையாடும். இன்னும் சொல்ல போனால் சேரிலும் சகதியிலும் தான் இவர்கள் இருப்பார்கள். யாரு? நீர் யானையும் பன்றியும். என்னடா பகவான் அரவிந்தர் பன்றின்லாம் நமக்கு இதில் சாவித்தில் சொல்றாரேன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இது ரெண்டுமே தண்ணியிலையும் சகதியிலையும் விரும்பி இருக்கும் அப்படிங்கிறார். எதுக்கு இந்த உதாரணம் சொல்றாருன்னா, நாமளும் இந்த உலக வாழ்க்கையில இந்த பன்றி மாதிரியும் நீர் யானை மாதிரியும் சகதியிலையும் தண்ணியிலையும் உழுந்து விளையாடி கிடக்கிறோம்னு சொல்கிறேன். கொஞ்சம் வெக்கப்படுற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மாற்றிக்கலாம்.
இந்த வாரமும் எங்களுக்கு அருமையான ஒரு விஷயத்த சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க சார். சார், ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க, சிலருடைய பிரார்த்தனை மட்டும் பலிப்பதில்லை, அது ஏன், அது இது வரும் வீடியோவில் நான் சொல்றேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஏன் சிலர் பிரார்த்தனை பலிக்கலைன்னா, பிரார்த்தனை மட்டும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, எரிச்சலாக பேசுவாங்க, எல்லாரையும் குறை சொல்கிற குணமாக இருக்கும், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மனசில் கருணை இல்லைன்னா இந்த பிரார்த்தனை டக்கு டக்குன்னு பலிக்காது. ரெண்டாவது, நிறைய கோயிலில் நான் பார்க்குறேன், அபிஷேகம் நடக்குது, பால் அபிஷேகம். அது கொஞ்சம் பிடிச்சி கொடுக்குறாங்க, குடிக்கிறாங்க. ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு, சிவபெருமானுக்கு, பெருமாளுக்கு பால் அபிஷேகம் நடக்குது, அதை நல்லா குடிக்கிறாங்க. எம்பெருமானுடைய அந்த உடல் பாலால் அபிஷேகம் செய்யப்பட்ட அது அமிர்தம் தானே. அந்த அமிர்தம் குடித்த பிறகு இந்த ஆன்மாவும் இந்த உடலும் தூய்மை அடைஞ்சு இறைத்தன்மை அடைந்தவர்களாக மாறணும்ல. அது மாறாமல் பாலை மட்டும் குடிச்சு என்ன பிரயோஜனம் இருக்க முடியும்? அந்த அபிஷேக ஆராதனையை பார்த்து பால் குடித்து விட்டு பிரார்த்தனை பலிக்கலைன்னா எப்படி பலிக்கும்? நான் யாருக்கும் உதவி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற செல்ஃபிஷாக இருந்தால் எப்படி பிரார்த்தனை பலிக்கும்? நாம் நல்லதோ கெட்டதோ இந்த வாழ்க்கையில் பண்ணுறோம், கடவுளோட லிஸ்ட்டில் இருக்குமா இருக்காதா? நீ என்ன புண்ணியம் பண்ணு இருக்குமா இருக்காதா? அது என்னைக்குமாவது அதை கொஞ்சம் உணர்ந்தமா? கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நான் வாங்கிக்கிட்டே இருக்கணும், ஆனால் நான் எந்த வகையிலும் அவர் பயன்பற்றக்கூடாது. நம்முடைய மனம் இறைவன் மீதான அந்த அன்பிலே தூய்மையோடு இருந்தால் நம் செயல்களெல்லாம் உயர்ந்ததாக இருக்கும். செயல் உயர்ந்தால் பிரார்த்தனை தானாக நடக்கும். இது அன்னையுடைய வாக்கு. பிரார்த்தனை ஆரம்பிக்கும் போது 5 லட்சம் தரன்பாங்க. பிரார்த்தனை முடிஞ்ச பிறகு ஒரு 500 ரூபாய் தான் அந்த உண்டியலில் செலுத்துவாங்க. மனம் மாறிடும், உள்ள புத்தி மாறி போச்சா நடந்த பிரார்த்தனையில் மீண்டும் பிரச்சனை எழும். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பல கோடிகளை போய் உண்டியலில் போடுறாங்கன்னா ஏன் போடுறாங்க? நடந்த பிரார்த்தனைக்கு நன்றியோடு இருக்காங்க. இறைவனோட பணம் இறைவனுக்கு கொடுக்குறாங்க, மேலும் மேலும் வருது. இறைவனுக்கு உங்களுடைய சொத்துக்களை செல்வங்களை நீங்கள் கொடுத்து கொண்டே இருந்தால் அவன் திரும்ப திரும்ப உங்களுக்கே கொடுப்பான். அதை நல்லா நீங்கள் எவிடன்ஸோட பார்க்கலாம். இறைவனுக்கு மட்டும்தான் கிடையாது, நம்மை சுற்றி இருக்கிற சமூகத்துக்கு எந்த வகையில் உதவி செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப வரும். ஆனால் வரவில்லை என்று யாராவது சொன்னால் அது வரலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் வராது. செஞ்சுட்டு மறந்துட்டா வந்துதான் தீரும். அர்த்தநாரீஸ்வரருக்கு ஐம்பொன் கொடுங்கன்னு கேட்டேன், ஒரு லாரி பாத்திரம் சேர்ந்துருக்கு. புதன்கிழமை கும்பகோணம் போகிறது அர்த்தநாரீஸ்வரர் சிலை செய்கிறது. ஒரு மெசேஜ் போட்டேன், ஒரு லாரி பாத்திரம் சேர்ந்தது. வாயில உண்மை இருக்கு, திருப்பணியில நேர்மை இருக்கு, மக்கள் கிட்ட பக்தி இருக்கு, இறைவன் மீதான அன்பிலே தூய்மை இருக்கிறது, வந்து சேர்ந்திருக்கு. சாவித்திரி தேவியை தங்கத்தாலே அவள் ஜொலிக்க வேண்டும், பொன்னொழியாலே அவள் பிரகாசிக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை மெசேஜாக போட்டோம். ராமநாதபுரத்திலிருந்து மலேசியாவிலிருந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கிருந்து நகைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். 100 பவனை தாண்டும் போல இருக்கிறது. நாம் கேட்பதை விட 100 மடங்கு கூடுதலாக கொடுக்கக்கூடிய தங்கம் 1 லட்சமாக இருந்தாலும் சாவித்திரிக்காக தங்கத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு Annai பக்தர்களுடைய அன்பிலே அந்த பேராமூர் பேரன்பு இருப்பதனாலேயே savitri devi என்கிற அந்த பகவானுடைய லட்சியம், தெய்வீக Annai என்கிற அந்த திருத்தலம், அந்த சன்னிதானம் உலக பிரசித்தி பெறப்போகிறது. ரெண்டொரு வருடங்களிலே திருப்பணிக்கு செய்யக்கூடிய அந்த திரு உள்ளங்களுக்கெல்லாம் மேலும் மேலும் செல்வங்களும் ஆரோக்கியமும் பெருமையும் வாழ்வும் உயர்வும் கூடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வேண்டிக் கொள்கிறோம். ஏன்னா அன்பர்களால் உருவாக்கப்படுகிற அந்த சன்னிதானம் உலகம் போற்றக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாலும் அது இந்த சாவித்திரி வரலாற்றை உலகம் படித்து ஞானம் பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை உருவாக்கியிருக்கு. இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடியது எதுவாக இருந்தாலும் அது உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காக அத்தனை சாத்தியக்கூறாக அது அமைந்து விடும்னு உறுதியாக நம்பலாம்.
எங்களுடைய மனம் அந்த தூய்மையான அன்புக்கு பாத்திரமா இல்லை, அதனாலதான் சிலருடைய பிரார்த்தனை நடக்கல அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லி புரிய வச்சுட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு டைனிங் ஹால் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்கே சில பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா, சாப்பாட்டில் கொஞ்சம் ருசி கம்மியாக இருக்குது அப்படின்னு மதர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறதா போனவங்க அந்த சமையல் வேலையெல்லாம் நாங்கள் பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. மதர் சொன்னாங்க, முடியவே முடியாது அப்படின்னு ஒரே ஆர்டர் மறுத்துட்டாங்க. அப்போ Annai சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கிற பெண்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களாக அவங்க சமையல் ரூம்லேயே அடைபட்டு காலம் காலமாக அவங்கள அடிமையாகவே அங்கே இருந்திருக்காங்க. நான் அந்த தவறு செய்வேனா? ஆசிரமம் தானே முன்னுதாரணமாக இருக்கணும். பெண்களுக்கு விடுதலை வேணும்னு யார் சொல்லணும்? முதல்ல ஆசிரமம் தானே சொல்லணும். அதனால இந்த உலகத்துல ஆண்களை விட பெண்களை அதிகமாக மதித்த, பெண்களுடைய குணங்களையும் அவர்களுடைய இயல்பான பழக்கங்களையும் மேன்மையாக உயர்த்தி பேசிய இந்த உலகத்தினுடைய மாபெரும் அன்னையாக, தெய்வத்தாயாக, உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் நம் pondicherry annai. அவர் சொல்லுகிறார், ஆண்கள் வேலைகளை செய்யட்டும், ஆனால் பெண்கள் அவர்களுக்கு துணையாக இருக்கட்டும், அவர்களுக்கு துணையாக இருக்கட்டும், ஆனால் ஆண்களே எடுத்து எல்லாவற்றையும் செய்யட்டும். ஆண்களுக்கான மரியாதை எப்பொழுதும் கொடுக்க பெண்கள் துணையாக இருப்பதன் மூலம் நிரூபிக்க வேண்டும். பெண்களுக்கான மரியாதையை ஆண்கள் எப்பொழுதும் கொடுக்க வேண்டுமானால் பெண்கள் துணையாக இருப்பதை தவிர வேறு வழியில்லை. ஆனால் ஒருபொழுதும் மீண்டும் அவர்களை சமையல் ரூமிலே அடைத்து விடுவதற்கு இந்த ஆசிரமத்தை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு அந்த தெய்வம் சொல்லிச்சு. அந்த தெய்வ வாக்கு இந்த பூமி இருக்கிற வரைக்கும் நாமளாவது காப்பாற்றணும், நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் காப்பாற்றணும், இந்த பூமி இருக்கிற வரைக்கும் காப்பாற்றணும்.
பெண்மையுடைய மென்மையும் பெண்மையும் போற்றக்கூடிய அந்த பராசக்தி இருக்கும்போது எங்களுக்கு வேற என்ன குறை சார்? ரொம்ப அற்புதமான ஆசிரம தகவல் இன்னைக்கு நாங்க கேள்விப்பட்டது. இதெல்லாம் நம்ம Annai அந்த காலத்திலே நடத்தி கொடுத்துன்னுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, அன்னைக்கு சொன்னது எல்லாமே. அதனால இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.